Hi friends, welcome back to the Cooking with Kavi. இன்றைக்கி நம்ம மாதாவுக்கு போகிறோம், கொடி ஏற்ற போகிறாங்க. அந்த vlog தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இப்போ மாதா கொடி எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாரும் ஊர்வலத்துக்கு கிளம்பிட்டுருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ஸ்ட்ரீட்லேயும் நம்ம ஊர்வலம் வருவோம். கடைசியாக ஊர்வலம் முடிச்சுட்டு மாதாவுடைய கொடி எடுத்துகிட்டு வந்து மாதாவுடைய இடத்துல அந்த கொடி கம்பில் கட்டுவோம்.
ஊர்வலம் எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம கொடி கம்பத்தாண்ட வந்திருக்கோம். இங்கே எல்லாமே லைட்லாம் செட் பண்ணியிருக்காங்க. வந்து கொடி மேலே இருக்கிற அந்த பூவெல்லாம் வந்து எடுத்துடுறாங்க. கொடி கம்பத்தில் தான் கொடி ஏற்ற போகிறாங்க.
இவ பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு. இவங்க வீட்டாண்ட தான் இந்த மாதாவுடைய திருவிழாவே நடக்குது. உடைய கொடி வந்து இந்த கொடி கம்பத்தில் கட்ட போகிறாங்க. அதில் வேப்பலையும் மல்லிப்பூவும் எல்லாரும் பூ போடுறாங்க. மரியே வாழ்க மரியே வாழ்க சொல்கிறாங்க. இப்போ கொடி கம்பத்துலேருந்து ஏற்றிட்டே இருக்காங்க. மாதாமாவுக்கு பூ வாங்கி போடுறாங்க. போட்டுட்டு மெழுகுவர்த்தி இதெல்லாம் ஏற்றுறாங்க. கொடி கம்பத்தை எல்லாரும் சுற்றி வராங்க. நாங்களும் அதே மாதிரி சுற்றி வர்றோம். இப்போ செகண்ட் டே ஃப்ரைடே நைட்டு வந்து மாதாமாவை தேரில் எடுத்துகிட்டு வந்து வைக்கிறதுக்காக எடுத்துகிட்டு வராங்க. எல்லாம் போட்டு மாதாமாக்கு அழகாக டெக்கரேஷன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த தேர் வந்து கிளம்ப போகுது. இப்போ ஊர்வலத்துக்கு தேர் எல்லாரும் கிளம்புறாங்க. எங்களுடைய மாதா தேர் திருவிழா எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணிவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.